DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சிறுநீரில் ரத்தம் வெளியேறுதல் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஆங்கிலத்தில் வந்துட்டு இல்லை மெடிக்கலாக வந்து இது ஹெமச்சூரியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா பிளட் இன் the urine வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறோம். சரி, ஓகே. இப்போ வந்து சிறுநீருங்கிறது என்ன கலரில் போகும்? பொதுவாக எல்லாருக்கும் என்ன தெரியும், வெள்ளை கலரில் இருந்தால் தான் நார்மல். நோ, வெள்ளை கலரில் இருந்தால் நார்மல் கிடையாது. ஸ்ட்ரா எல்லோ, ஸ்ட்ரான்னா வைக்கோல் இருக்குது பாருங்க, அந்த வைக்கோலினுடைய மஞ்சள் கலர் என்னமோ அதுதான் வந்து நார்மல் யூரினோட ஒரு கலர். ஓகேவா? ஸோ இப்படி இருந்ததுன்னா உங்களோட இன்டேக் ஆஃப் வாட்டர் வந்து நார்மலாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். லைக் சில டைமில் அது நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டாக வெள்ளை கலர் வாட்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நிறைய வந்து தண்ணி குடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம், ரைட். சில நேரங்களில் அந்த அந்த ஸ்ட்ரா எல்லோ விட கொஞ்சம் திக்கான எல்லோ, இன்னும் கொஞ்சம் அதிகமான எல்லோ வருதுன்னு சொன்னால் நம்மளோட பைல் வந்து கொஞ்சம் வெளில போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ நமக்கு லிவர்னுடைய பிரச்சனை இருக்கலாம் அப்படின்றது ஒரு கேள்வி, ரைட். இதையெல்லாம் மீறி கொஞ்சம் ரெட் கலரில் வருது, கொஞ்சோண்டு பிளட் வருதுன்னா என்ன ஆகும்னா அந்த மஞ்சளும் சிகப்பும் கலந்த மாதிரி கலந்து ஒன்று வரும். அப்படி சில டைமில் நல்லாவே ரெட்டு வருது அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் கண்டிப்பாக பயந்து தான் போவீங்க, ஏன் இந்த மாதிரி சிவப்பு கலரில் வருது. ஸோ நார்மலாக வர்றதை விட கலர் வித்தியாசப்பட்டு வந்தாலே நம்ம பார்த்து இதில் ஏதோ சம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் டாக்டர்கிட்ட வரணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் யூரின் ஏன் வருதுன்னா, பொதுவாக ஏன் ரெட் கலருன்னா பிளாடரில் யூரினரி பையில் வந்து நமக்கு திக்னஸ் ஆஃப் பிளாடர் அப்படின்னு சொல்கிறோம், அதுவாக இருக்கலாம். ஆர்எல்ஸ் கிட்னி ஸ்டோன், கிட்னியில் எங்கேயாச்சும் ஒரு கல் இருக்கலாம். அந்த கல்லில் கூட ஒரு வெரைட்டி ஆஃப் கல் இருக்குது. அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது, நெறிஞ்சு முள் மாதிரி இருக்கும் ஒரு வகை. அந்த ஒரு வகை தான் வந்துட்டு ரத்தத்தையே கிழிச்சுண்டு வரும் வெளில. அப்படி வரும்போது நமக்கு அந்த யூரினில் பிளட்டு வந்துடும். ஒரு சில கல் இருக்குது, கூழாங்கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வழியாக வரும்போது அடைச்சிட்டு பிரசவ வேதனை மாதிரி வலி இருக்குமே தவிர ஆனால் ரத்தம் வராது. அப்போது இத்தினூண்டு கல் இருக்குல்ல, இந்த கல்லுனால உங்களுக்கு ரத்தம் வருது. இவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும் ரத்தம் வரல அப்படின்றது வந்து எதனாலன்னா இதனுடைய அவுட்டர் சைடு வந்து முழ முழன்னு இருக்கும். அதனால் அந்த டியூப்பில் வந்து இது அழகாக இறங்கி வந்துடும். ஆனால் இது இத்தினூண்டு முள்ளாக இருந்தாலும், ஐ மீன் இத்தினூண்டு கல்லாக இருந்தாலும் அதனுடைய பெரிய அவுட்டர் சைடு வந்துட்டு முள்ளு முள்ளாக இருக்கிறதுனால அது அந்த யூரினரி ட்ராக்ட் வழியாக வரும்பொழுது கிழிச்சிக்கிட்டே வந்து உங்களுக்கு ரத்தத்தை உண்டாக்கி யூரினில் நீங்கள் வெளியே போகும்போது இது வந்துட்டு உங்களுக்கு பிளாடரில் ரத்தமாக தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏன் யூரினில் பிளட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது சாதாரணமான காரணங்கள் சொல்லணுன்னா ஹனிமூன் சிஸ்டைட்டிஸ்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா நியூலி மேரிட் கப்பலுக்கு அவங்களும் அப்படி தான் யூரினில் வந்து எரிச்சல் இருக்குது, ஸ்லைட்டாக பிளட் இருக்குதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. இதை வந்து ஒரு பெரிய டிசீஸ் கிடையாது. ஏன்னா ஹனிமூன் கப்பல் அப்படின்னால அவங்களுக்கு அப்போ தான் வந்து செக்ஷுவல் லைஃப்பில் வந்து புதிய லைஃப்பில் என்டர் ஆகியிருப்பாங்க. அதன் மூலிமா வரக்கூடிய ஒரு மைல்டு டேர் தான். ஸோ அதில் வரக்கூடிய பிளட்டு டெஞ்சு தான். இதுக்கு 1 or 2 days of treatment தேவையில்லை, அது நார்மலாகவே நல்லாயிடும். ஸோ இதுதான் நம்ம எதுக்கு பயப்படணும் எதுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ ஒரு ரேராக நடக்கக்கூடிய ஒரு ஹெமச்சூரியா, இந்த பிளட்டு சிறுநீரில் இருக்கிற பிளட்டுனா இது வந்து பேப்பர்லேயே ஒரு வந்த விஷயந்தான். இது ஒரு ஃபாரினர் வந்து அவங்க நாட்டில் பூல், ஸ்விம்மிங் பூல் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்விம்மிங் பூலில் அவங்க நீச்சல் அடித்து குளிச்சிருக்காங்க. அப்படி குளிக்கும்போது அது வந்து ஒரு கொஞ்சம் கண்டாமினேட் ஆன ஒரு வாட்டர் இருந்திருக்கு. அவர் அதில் அப்படி குளிச்சிருக்காரு. அதில் குளிக்கும்பொழுது அதில் வந்து சில ஸ்கிஸ்டோசோமியாசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து அது it's microscopical organism, அது இருந்திருக்கு. அது வந்து அது கூட யூரினரி பிளாடர்னுடைய திக்னஸாக உண்டாக்கக்கூடியது. ஸோ அது இருந்து அது உள்ளே போய் மற்ற காரணங்கள் எதுவுமே இல்லாமல் வெறுமனே இந்த பாக்டீரியாவினாலேயே அவருக்கு யூரினில் ரத்தமும் வந்திருக்கு. ஸோ இதுவும் ஒரு ஹெமச்சூரியா. ஸோ இது ஒரு ரேர் காரணமாக இருந்தாலும் இது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து ஹோமியோபதி மருந்துகள் தரப்படுகிறது. உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். நன்றி, வணக்கம்.